ஏ Appu.
Hi friends, ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் யூடியூப் வந்து. எப்படின்னா இப்போ என் ஒய்ஃப் வந்து எப்படின்னா நான் பெரிய prank பண்ண போகிறேன். அவளுக்கு பிடிச்ச ஐட்டமாக கொடுக்க போகிறேன் நான். அது கொடுக்குற ஐட்டத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள். அவள் எப்படி, ஆனால் கம்பல்சரி இது யாராக இருந்தாலுமே வந்து எப்படின்னா கொடுக்குற ஐட்டத்துக்கு நம்மளை திட்டுவாங்க. ஆனால் என் ஒய்ஃப் எப்படிலாம் திட்டுறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். ஆனால் அந்த ஐட்டத்தை வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அவளை சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என் கூடயே நீங்கள் வாங்க.
ஏங்க எதுக்கு வீடியோ எடுக்கிற?
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்னது?
உனக்கு ஒரு பொருள் எடுத்து வந்திருக்கேன்.
என்னது?
சாப்பிட்ற பொருள்.
என்னன்னு சொல்லுங்க.
நான் கொடுப்பேன், அது நீ கண்ணை மூடிட்டு சாப்பிடணும்.
ம். ஆ.
ஓகேவா? அது என்ன பொருள்ன்றது நீ சொல்லணும்.
என்னமோ சொல்ற ஆறா என்னதுமா அப்பா எடுத்துட்டு வந்து?
அப்பா வந்து நம்மள அப்பா பின்னாடி குத்துவாயே.
ஏன் என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
பின்னாடி குத்துவாய்.
இருமா இருமா, அப்பா ஏதோ சர்ப்ரைஸா கொடுக்குறாரா?
வாமா குத்துவாய்.
ஏ காமிங்க, என்ன கொண்டு வந்திருக்கீங்க? புள்ளி ஏதோ சொல்றா.
வாமா காமி அம்மாட்ட.
ஏ என்ன எனக்கு பிடிச்சதா?
உனக்கு பிடிச்சது.
அம்மா எனக்கு பிடிச்சதா வாங்கிட்டு வந்திருக்காரு.
இல்ல காலு காலமா வாடி வச்சுறாரு.
என்னங்க இது?
ஒண்ணுமே இல்லை எனக்கு. அது என்னன்னு சாப்பிட்டு கண்டுபிடி.
லேஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
உன் புள்ள சொல்ற.
என்னங்க பாப்பா ஏதோ காரமாங்கறா? என்ன லேசா?
அம்மா காலு
வேற
கண்ணை மூடு.
அம்மா அப்பா வச்சா அம்மா
இந்தா.
நம்ப வேணாங்கறா. ஏ Appu
அம்மா
எரியுது, பாய்ட்டு புள்ளைய.
இல்ல இல்ல அப்படியே சொன்னால அப்பா கால் எடுத்து வரலாரு அண்ணன் குச்சி பாரு கால் எடுத்து வரலாம் ஒரு நாள. அம்மா மாட்டி மாட்டியா அப்பாட்ட போ. அப்பா பத்தி கேளு என்னது.
அம்மா இத போய் கொடுத்துருக்கேன். அப்பயே புள்ள சொன்னா கண்ணு தனியா வருது.
ஏ உன் நல்லதுக்கு தாண்டி கொடுத்தேன்.
அப்ப பச்சை மிளகா வச்சுக்கா சொல்லிருக்கலாம்ல.
நான் இப்ப சொன்னேன்
நீ ஏதோ கார கார லேசு நினைச்சுக்கிட்டேன். போமா எரியுது.
இத அது போய் கட்டிட்டு வா. நான் சொன்னேன்.
பாசம் ரொம்ப மேல பாசமா உனக்கு?
அம்மா வா மா வாயில அண்ணன் போ.
இங்கதான் எரியுதுமா, போடா.
மா வாயில அண்ணன் போமா.
என்ன போடுற? அம்மா மேல பாசமா? அப்போ திட்டு, எதுக்குப்பா இப்படி அம்மா பண்ணுன்னு
இப்ப ஏமா அப்பாவை கால் வச்சு அம்மாவை இத நானும் இல்ல கால் வச்சேன்.
திட்டு.
ஒட்டக அடியே
அம்மா பாவம் நானா?
ஆமா, அது அண்ணன் பாடு.
ஆ.
சரியாயிடும்.
ஆமா.
இல்லைம்மா, ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ராங்க் பண்ணி, நாமளும் யூடியூப்ல போட்டு வீடியோ, அதனால தான் ஃப்ராங்க் பண்ணேன். சாரிம்மா. இந்த இதை சாப்பிடு, சாப்பிட்டு உன் காரத்தை போக்கிக்கோ.
இங்கெல்லாம் எரியுது.
பொறுமையாக சாப்பிடு.
இது
ம்.
ஓ,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எப்படின்னா எங்கள் வீடியோ வந்து எப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நிறைய இதுக்கு மேலே வந்து எப்படின்னா இது மாதிரி புதுசு புதுசாக போட்டுட்டே இருக்கோம், யோசிச்சு போடுறோம். எங்களை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.